Hi, this is Value Updates YouTube channel. நம்ம வேல்யூ அப்டேட் யூடியூப் சேனல் வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம சட்டத்தை வந்து கற்பித்து கொண்டிருக்கிறோம் மக்களுக்கு, சட்டம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. அதாவது கேஸ் லாஸு, சட்டங்கள், அதாவது ஆக்டு, ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ், இதை மாதிரி எல்லாமே இதில் நம்ம அப்டேட் பண்ணியிருக்கிறோம். நம்மளுடைய சேனல் வேல்யூ அப்டேட்டை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ரொம்ப முக்கியமானது உடனுக்குடன் சட்டம் தெரிந்து கொள்வதற்கு. ஒரு சட்டம் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்த்தா தான் வந்து அந்த முழுமையான சட்டம் வந்து தெரிய வரும். அதனால் ஸ்கிப் பண்ணாதீங்க, முழுமையான வீடியோவை பாருங்கள் அப்படின்னு சொல்லி நம்ம கேட்டுக்கொள்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள். அது உங்கள் மூலமாக அனைவரும் சட்டம் தெரிந்து கொள்வார்கள். இன்றைக்கி சப்ஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு வீடு, நிலம், இதற்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. விற்கவும் வாங்கவும் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய பத்திரம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது. அந்த பத்திரம் இல்லாமல் நீங்கள் வீடு விற்கவோ வாங்குவதோ வந்து முடியாது, பதிவு செய்ய முடியாது. அதனால் வந்து அதை நீங்கள் வந்து மிகவும் சேஃப்டியாக வச்சுக்கிடணும் அசல் பத்திரத்தை. இப்போ அசல் பத்திரம் தொலைந்து விட்டதுன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா அசல் பத்திரம்ங்கிறது மிக முக்கியமானது, தொலைக்கக்கூடாது. அசல் பத்திரம் தொலைந்தால் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது நம்ம இந்த காணொலியில் வந்து நம்ம சொல்கிறோம். அதாவது முதல்ல அசல் பத்திரம் ஒன்று தொலைஞ்சிட்டுன்னு உங்களுக்கு வந்து தெரிய வந்தது அப்படின்னா, உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு லேண்டையோ வீடையோ விற்கும் போது நீங்கள் அதை தேடும்போது இல்லை அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படிங்கும்போது போலீஸ் புகார் வந்து முதல் கொடுக்கணும். அந்த அசல் பத்திரம் தொலைந்து விட்டது அப்படின்னு சொல்லி. அதாவது எங்கே கொடுக்கணும் அந்த போலீஸ் புகார் அப்படின்னு பார்க்கும்போது, உங்கள் வந்து உள்ளூர் காவல் நிலையத்தில் வந்து அசல் பத்திரம் தொலைந்தது என்று ஒரு கம்ப்ளைண்ட் வந்து புகாரை வந்து கொடுக்க வேண்டும். அதற்கு அவங்க வந்து சிஎஸ்ஆர் பதிவு செய்து ஒரு எஃப்ஐஆரை வந்து பதிவு செய்து அதை வந்து உங்களிடம் கொடுப்பார். இதற்கு பத்திரத்தின் விவரங்கள் அதில் வந்து தெரியப்படுத்தியிருக்கவும், பதிவு எண், தேதி, பத்திரத்தின் தேதி, சொத்து விவரங்கள் வந்து இதில் வந்து கம்ப்ளைண்ட்லேயும் கொடுத்துருப்பாங்க, உங்களுடைய எஃப்ஐஆர்லேயும் டீட்டெயிலாக கொடுத்துருப்பாங்க. புகார் பதிவு செய்யப்பட்டதற்கான ஆவணம் எஃப்ஐஆர், சிஎஸ்ஆர் எஃப்ஐஆர் நகலை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும், அது அவசியமானது. அடுத்து வந்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது, பத்திரம் தொலைந்தது குறித்து பத்திரிகையில் அறிவிக்க வேண்டும். உங்கள் உள்ளூர் பத்திரிகை ஆங்கிலம் மற்றும் வந்து ரீஜனல் லாங்குவேஜில் வந்து தெரியப்படுத்தணும். அதாவது உள்ளூர் பத்திரிகையில் வந்து பத்திரம் தொலைந்தது என்று குறித்து ஒரு பொது அறிவிப்பு, அதாவது ஜென்ரல் இன்ஃபர்மேஷன் வெளியிட வேண்டும். இந்த மாதிரி எஃப்ஐஆர் டீட்டெயில்ஸையும் மென்ஷன் பண்ணி நீங்கள் அந்த பத்திரிகையில் சொல்ல வேண்டும். இதை சட்ட ரீதியாக தேவைப்படலாம், அதாவது கண்டிப்பாக தேவைப்படும். மற்றும் எதிர்காலத்தில் ஏதேனும் மோசடிகளை தடுக்க வந்து இது வந்து உதவியாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இது வந்து கட்டாயமாக செய்யப்பட வேண்டும்.
இது வந்து அடுத்து பார்த்தீங்கன்னா பத்திரத்தின் நகல் பெறுதல். அதாவது தொலைந்து போன பத்திரத்தின் நகல். நகல் அப்படின்னா சர்டிஃபைடு காப்பி. அதாவது நீங்கள் வந்து தொலைந்து போன டீட்டெயில், அதாவது சர்வே எண், பத்திர எண், சொத்து சம்பந்தமான விவரங்களை மனுவில் எழுதி சம்பந்தப்பட்ட சப் ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் வந்து கொடுத்தீங்க அப்படின்னா சர்டிஃபைடு காப்பி, அதனுடைய அங்கீகரிக்கப்பட்ட சப் ரிஜிஸ்ட்ரார் அங்கீகரிக்கப்பட்ட காப்பி வந்து உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை வாங்கிக் கொள்ள வேண்டும். அதாவது தொலைந்த பத்திரம் பதிவு செய்யப்பட்ட சார் பதிவாளர் அலுவலகத்துக்கு செல்ல வேண்டும். நீங்கள் அந்த பத்திரத்தின் பதிவு எண், தேதி, சொத்து விவரங்கள் ஆகியவற்றை கொண்டு பதிவு செய்யப்பட்ட பத்திரத்தின் சான்றளிக்கப்பட்ட நகல், அதாவது சர்டிஃபைடு காப்பியை வந்து அவர்கள் கொடுப்பார்கள். அதை நீங்கள் பெற்று வைத்து கொள்ள வேண்டும். இதுக்கு வந்து குறிப்பிட்ட கட்டணம் வந்து செலுத்த வேண்டும். அது நீங்கள் சப் ரிஜிஸ்ட்ரார் ஆஃபீஸில் அணுகினால் உங்களுக்கு அது சம்பந்தமான விஷயங்கள் தெரிய வரும். பத்திரத்தை மீண்டும் உருவாக்குவதும் உண்டு. அது வந்து அசல் பத்திரம் தொலைந்து போச்சுன்னா திருப்பியும் ஒரு அசல் பத்திரத்தை வந்து பதிவு செய்வது இது வந்து அவசியமாக இருந்தால் கண்டிப்பாக செய்ய வேண்டும். சில சந்தர்ப்பங்களில் பார்த்தீங்கன்னா அசல் பத்திரத்தை மீண்டும் உருவாக்க, அதாவது ரீ எக்ஸிகியூஷன் செய்ய வேண்டியிருக்கும். இதற்கு அசல் பத்திரத்தில் கையெழுத்திட்ட அனைவரின் ஒப்புதல் தேவைப்படும். அதாவது வாங்கினவங்க, விற்றவங்க, அந்த விட்னஸ்ஸு எல்லாருடைய ஒப்புதலும் பெற்று இதை வந்து ரீ எக்ஸிக்யூஷன் பண்ணணும். இதுக்கு உங்கள் வழக்கறிஞர் அணுகினால் வந்து வந்து அதுக்கு உண்டான தீர்வுகள் கிடைக்கும். மற்றும் பார்த்தீங்க அப்படின்னா ரீ எக்ஸிக்யூஷன் சொல்லும்போது எப்படி பத்திரம் பதிஞ்சீங்களோ அதே போலவே ஒரு பத்திரத்தை வந்து பதிந்து அதை நீங்கள் வாங்கிக் கொள்வது அது ஒரு அசல் பத்திரமாக வந்து செயல்படும் அப்படிங்கிறது ஒரு விஷயம். அடுத்து வங்கி அல்லது நிதி நிறுவனங்களில் தெரிவித்தல், அதுவும் நம்ம தேவைப்பட்டால் வந்து செய்ய வேண்டும். பத்திரம் வந்து ஒரு கடன் அல்லது அடமானத்துடன் தொடர்புடையதாக இருந்தால் வந்து சம்பந்தப்பட்ட வங்கி அல்லது நிதி நிறுவனத்திற்கு தொலைந்தது குறித்து வந்து தெரிவிக்க வேண்டும். அவர்கள் மாற்று ஆவணங்களை வந்து கோர வந்து வாய்ப்பு இருக்கிறது. அதுக்கு தான் ரீ எக்ஸிக்யூஷன் நம்ம வந்து பண்ண சொல்கிறோம். அதுக்கப்புறம் வந்து முக்கியமாக என்னன்னு பார்த்தீங்கன்னா வழக்கறிஞருடன் ஆலோசித்தால் உங்களுக்கு மிகவும் சிறந்ததாக இருக்கும். சொத்து பத்திரம் வந்து தொலைந்தது சிக்கலான சட்ட பிரச்சனைகளை உருவாக்கலாம். இது எப்போ உருவாகும் அப்படின்னா பிற்காலத்தில் வந்து உருவாக வந்து வாய்ப்பு இருக்கிறது. அதனால் வந்து உங்களுடைய வழக்கறிஞர்களை உடன் ஆலோசனை நடத்தி அதற்கு உண்ட பரிகாரங்களை செய்ய வேண்டும். எனவே ஒரு அனுபவமிக்க வழக்கறிஞரை அணுகி உங்கள் வழக்கிற்கு ஏற்ப ஆலோசனை வந்து பெறுவது மிகவும் அவசியமானது, மிகவும் நல்லதானது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதாவது வில்லங்க சான்றிதழ், என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட் ஈசின்னு சொல்லுவாங்க. அதை வந்து நீங்கள் எல்லாமே முடித்த பின்பாடு அதை பெறுவது, அதற்கு முற்பாடும் பெற வேண்டும். சொத்தின் மீது எந்தவித சட்ட சிக்கலும் இல்லை என்பதை உறுதிப்படுத்த வந்து சார்பதிப்பாளர் அலுவலகத்தில் வந்து என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட் வந்து பெற வேண்டும். அதாவது ரீஎக்ஸிக்யூஷன் பண்ணிட்டீங்க அப்படின்னா பண்ணதுக்கு பின்னாடி அந்த ரீஎக்ஸிக்யூஷன் வந்து அதில் வந்து என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட்டில் வந்து பதியப்பட்டிருக்கிறதா என்று நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் என்கம்பரன்ஸ் சர்டிஃபிகேட்டை நீங்கள் அப்ளை செய்து அதில் வந்து வில்லங்கத்தில் அந்த உங்களுடைய ரீஎக்ஸிக்யூஷனுடைய டீட்டெயில்ஸ் அதில் வந்திருக்கா அப்படின்னு சொல்லி நீங்கள் அதை பார்க்க வேண்டும். அது மிகவும் அவசியமான ஒன்று. குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்தியாவில் வந்து பல சப்ரிஜிஸ்டார் ஆஃபீஸ்கள் பல மாநிலங்கள் இருக்கிறது. அதற்கு ஏற்ப வந்து கட்டணங்கள் இருக்கும், அதற்கு ஏற்ப சில மாற்றங்கள் இருக்கும். நாம் வந்து இதில் வந்து பத்திரம் தொலைந்தால் என்ன பண்ணுவது அப்படிங்கிறத சொன்னது வந்து பொதுவாக இந்தியாவில் இது பொதுவான எல்லா மாநிலங்களிலும் இந்த நடைமுறை தான் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதாவது முதல்ல போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும், எஃப்ஐஆர் சிஎஸ்ஆர் போட்டு எஃப்ஐஆர் ரிஜிஸ்டர் பண்ணி அந்த டீட்டெயில்ஸோடு வாங்கணும். அதுக்கப்புறம் பத்திரிகையில் வந்து செய்தியை வந்து வெளியிட வேண்டும். அப்புறம் சர்டிஃபைடு காப்பி வந்து சப்ரிஜிஸ்டார் ஆஃபீஸில் வந்து நீங்கள் போய் அப்ளை பண்ணி வாங்க வேண்டும். அதற்கு பிற்பாடு ரீஎக்ஸிக்யூஷன், அதாவது திரும்பி அதே பத்திரத்தை வந்து பதிவு செய்வதற்கு அவசியம் இருந்தால் பதிவு செய்ய வேண்டும். அவசியம் வந்து கண்டிப்பாக உண்டு. அப்பொழுதுதான் உங்களுக்கு ரீஎக்ஸிக்யூஷன் ஒரு அசல் பத்திரமாக கிடைக்கும். அதற்கு அனைவருடைய ஒப்புதலும் வந்து தேவை. அதாவது விற்பவர், வாங்குபவர், விட்னஸுடைய ஒப்புதலோடு அவர்களையே வைத்து திருப்பியும் அதை முன்பு எப்படி ஒரு பத்திரத்தை பதிவு செய்கிறீர்களோ அதே போலயே தொலைந்த பத்திரத்தையும் அதே போலயே செய்ய வேண்டும். இது மிகவும் அவசியமானது. வழக்கறிஞருடைய ஆலோசனையும் மிகவும் அவசியமானது. அந்த ரீஎக்ஸிக்யூஷன் பத்திரத்தை வந்து வைத்து நீங்கள் வந்து விற்கலாம். இது வந்து முக்கியமானது. இதற்கும் மேலே என்ன சொல்ல வேண்டும் என்று பார்க்கும் பொழுது, நீங்கள் பத்திரத்தை வந்து துளைத்து விட்டாலே வந்து பல சிக்கல்கள் வந்து எழும். ஏனென்றால் பத்திரத்தை நீங்கள் அடமானம் வைத்திருக்கலாம், இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு காரணங்களால ஏதாவது ஏமாற்று வேலை செய்யலாம் என்று பையர்ஸ் வந்து உங்களோட சொத்தை வாங்குபவர்கள் நினைப்பார்கள். அதனால் நீங்கள் பத்திரம் ரீஎக்ஸிக்யூஷன் செய்வது, பத்திரம் தொலைந்து விட்டால் ரீஎக்ஸிக்யூஷன் செய்வது, பத்திரம் தொலையாமல் பாதுகாப்பது மிகவும் நல்லது அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த காணொலியில் வந்து பதிவு செய்கிறோம். ஒரு அசல் பத்திரம் தொலைந்தால் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம இதில் தெரியப்படுத்தியிருக்கிறோம். இது வந்து ரொம்ப முக்கியமான பதிவு. நம்மளுடைய Value Update சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறதுக்கு. நம்மளுடைய சேனல் வந்து சட்ட விழிப்புணர்வை மக்களுக்கு தந்து கொண்டு இருக்கிறது. சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஷேர் பண்ணுங்கள் சோசியல் மீடியாஸில், குரூப்ஸில். அதன் மூலமாக சட்டம் வந்து தெரிந்து கொள்வார்கள் அனைவரும் உங்கள் மூலமாக. மிக்க நன்றி. வணக்கம்.